Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mizu's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காயை வச்சு ஒரு பொரியல் தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய்னாலே சில பேர் வந்து பயப்படுவாங்க. நம்ம குழந்தைங்க சொல்லவே தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். வெள்ளைப்பூடு வந்து நாலஞ்சு பல் பூண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தக்காளி பழம். உங்களுக்கு தக்கா கசப்பு ரொம்ப தெரியவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு கடாய் வச்சுட்டு அந்த க கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சேர்த்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஜீரகம் சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுறலாம். கண்டிப்பாக கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம ஜீரகம் சேர்க்கணும். இது கூட நாலஞ்சு வரமிளகாயை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளைப்பூடு, அதையும் இது கூட சேர்த்து நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி, அதாவது வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கிறணும். இது கூட நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ ஜாஸ்தியாக சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த கசப்பு தெரியாது. இது கூட தக்காளியுமே வெங்காயமும் தக்காளியும் ஈக்குவல் குவான்டிட்டி குவான்டிட்டியில் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாவக்காயை உப்பு சேர்த்து நல்லா நம்ம வந்து குலுக்கி வச்சுருக்கோம். அதாவது உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் ஊற விட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் கசப்பு தெரியாமல் இருக்கும். அதனால் வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலையும் அதாவது தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நீங்கள் பார்த்தே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பாவக்காயில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுலேயும் நமக்கு உப்பு பிடிச்சிருக்கும். அதனால் உப்பு கம்மியாக சேர்த்துட்டு இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அல்லது உங்கள் ஸ்பைஸுன்னு சேர்த்தவாறு நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா நீங்கள் வந்து அதை வதக்கிக்கலாம். நல்லா தக்காளியும் வெங்காயமும் ஒன்றோடு ஒன்று சேர்கிற அளவு நல்லா வந்து நீங்கள் வதக்கிக்கோங்க. ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துக்கலாம். பாவக்காயை இப்படி தான் கட் பண்ணணும்னு கிடையாது, உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் தின் ஸ்லைஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கி வரும்போது கசப்பே தெரியாது. இந்த மாதிரி கட் பண்ணி நாங்கள் ஃப்ரை பண்ணலான்னு தான் நினச்சோம். பட் வந்து அந்த அந்த டைம் வந்து பிளான் மாறிடுச்சு. அதோடு நாங்கள் வந்து இந்த மாதிரி வதக்கிட்டோம். இப்போது தக்காளி வெங்காயத்தோடு நல்லா பாவக்காயை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா வந்து நல்லா தக்காளி வெங்காயத்தோடு நல்லா சேர்ந்து நம்ம வந்து வதக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணி விட்டு நீங்கள் இடையில இடையில மூடி போட்டு வந்து வேக விட்டுக்கோங்க. ஏன்னா பாவக்காய் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா வேகிறதுக்காக. அதனால நம்ம மூடி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா கலர் மாறிடுச்சு. நீங்கள் இப்படி இடையில இடையில கிளற கிளற உங்களுக்கு அது அப்படியே நல்லா சுருண்டி வரும். நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா சுருள சுருள கிண்டினோன்னா நம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவு நல்லா ஓரளவு வதக்குனதுக்கப்புறமா நம்ம ஒய்ஸ்டர் சாஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து கசப்பு தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நாங்கள் ஏற் முன்னாடி வந்து தக்காளி வந்து நிறைய சேர்ப்போம். இந்த ஒய்ஸ்டர் சாஸ்லேயுமே ஒரு இனிப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அதனால நம்ம ஒரு தக்காளி தான் இன்றைக்கி சேர்த்துக்கிட்டோம். ரெண்டு தக்காளி வெங்காயம் சேம் குவான்டிட்டியில் எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த அளவு ஓரளவு நல்லா வதங்கும் இல்லையா, அப்போ மறுபடியும் மூடி போட்டு நம்ம வேக விட்டுக்கலாம். இடையில இடையில மூடி போட்டு வேக விட்டு நல்லா கிளறிக்கோங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, அடி பிடிச்சிச்சின்னா சுத்தமாக போயிடும். நல்லா கிளறிக்கோங்க. நம்ம வந்து முழுசு முழுசாக போட்ட பாவக்காயெல்லாம் இப்போ பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சுன்னு. இந்த அளவு நமக்கு வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். நாங்கள் நீங்கள் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.